நம்மளுக்கு வந்து ஒரு வருஷம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் ஆரம்பித்து ஆனி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களை வந்து பகல் பொழுது அப்படின்னும், ஆடி மாதம் ஆரம்பித்து மார்கழி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களை வந்து இரவு பொழுது அப்படின்னு சொல்கிறோம். இப்படி பார்க்குறப்ப அதிகாலை நேரமாகிய அந்த பிரம்ம முகூர்த்தம் மார்கழியில தான் வருது. தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கக்கூடிய மார்கழி மாதம் மனிதர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த வரப்பிரசாதம். இந்த மார்கழி மாதத்தில் சூரியன் வந்து தனுசு ராசியில குருவினுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறார். அதனால தனுர் மாதம் அப்படின்னும் இந்த மாதம் வந்து அழைக்கப்படுகிறது. இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த இந்த மார்கழி மாசத்துல நம்ம அதிகாலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் காலையில் அதிகாலை 3:30 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ளார உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றி வச்சு நீங்கள் சுவாமி கிட்ட என்ன வேண்டுதல் வேண்டிக்கிறீங்களோ அது முழுவதும் கண்டிப்பாக நிறைவேறியே தீருங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த மாதம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிற மார்கழி மாதத்தில் வரக்கூடியது. இதுக்கு வந்து நீங்கள் குளிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் சும்மா பல் துலக்கிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டுக்கலாங்க. கண்டிப்பாக இது செய்கிறப்ப உங்களுக்கு எல்லா பலன்களும் நிச்சயம்.